பாருங்கள் இடிமுரசு டிவி, இது உண்மையின் முரசு.
உள்ளூர் செய்தி முதல் உலகச் செய்திகள் வரை உடனுக்குடன் அறிந்திட இடிமுரசு டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
முசிறி பகுதியில் நெடுஞ்சாலை துறை மூலம் தார் ரோடு பணி விரு விருனு அமைக்கும் C பார்வதி நிறுவனத்தார். திருச்சி மாவட்டம் முசிறி தந்தை பெரியார் பாலத்திலிருந்து சுமார் 1300 கிலோமீட்டர் வரை சாலை அமைக்கும் பணி சிறந்த ஒப்பந்ததாரர் பாப்பபாட்டி ரங்கத்துறை மூலம் தற்போது நடைபெற்று வருகிறது. இந்த சாலையாவது பழைய சாலை குண்டும் குழியுமாக முசிறி இருந்து திருச்சி செல்லும் சாலையாக இருந்தது. பழைய தார் சாலையை நவீன இயந்திர மிஷன் மூலம் ஜல்லி தெரியும் அளவிற்கு அறுத்து எடுத்துவிட்டு புதிய தார் சாலை அமைக்கும் பணி நடைபெற்று வருகிறது. புதிய தார் ரோடு அமைக்கும் முன் கம்பரசர் டிராக்டர் மூலம் ரோட்டை சுத்தம் பண்ணி புதிய தார் ரோடு அமைக்கப்படுகிறது. இப்பணியை பேவர் இயந்திரத்தில் ஏறி நின்று கொண்டு அவ்வப்போது அளந்த முசிறி உதவி பொறியாளர் லியோ பிரதாப் எஸ்டிமேட் படி அளவு உள்ளாதா என்பதை ஆய்வு செய்தார். சாலை அமைக்கும் போது வாகன நெரிசல்களை சுழற்சி முறையில் சென்று வர சாலையில் நின்று கொண்டு சரி செய்த சாலை ஆய்வாளர் குமார் மற்றும் ஒப்பந்ததார் பார்வதி நிறுவனத்தின் மேற்பார்வையாளர் கிருஷ்ணன்.